Hi friends, welcome back to my channel. நான் உங்களோட Ms.Manikanaga. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்க ஒரு ராமர் கோயில் கொடையில வந்து வில்லு படிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. யூடியூப் சேனல்ல ரொம்ப ஃபேமஸான ராமர் முருகேசன் அண்ணா தான் எங்க ஊருக்கு வில்லு படிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா படிச்சாங்க அவங்க. ஸோ அவங்க வீடியோ தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. அவங்க வில்லு படிச்சது தான். ஸோ மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணிருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க எல்லாரும் வீடியோ கிளிக் பண்ணலாம்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டும் பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை.
அங்க தானே அவர் ஓடி வாரார், ஓடி வாரார், ஓடி வாரார்.
அரண்மனைக்கு.
அடியே அரண்மனையே ஏ யார் வாரா?
யார் யார் வருகின்றார்?
விஸ்வாமித்திர மகரிஷி.
ஆமா, எங்க வருகின்றார்?
எங்க வாரார்? அயோத்தி நாட்டிலை தசரத சக்கரவர்த்தியுடைய அரண்மனைக்கு வந்தார்.
அயோத்தி நாட்டிலே அரண்மனைக்கு வந்தார்.
வந்து விஸ்வாமித்திரர் உள்ள வாராரு.
ஆமா, உள்ள வருகின்றார்.
தசரதர் பார்த்தார்.
பார்த்தார்.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
என்னய்யா ஒரு நாள் இப்படி வரமாட்டீங்க,
என்ன என்ன ஆ ஒரு நாளும் இப்படி என்னை தேடி வரமாட்டீர்களே, காரணம் காரணம் காரணத்தை சொல்லுங்கள்.
இன்னைக்கு வந்திருக்கீங்களே, என்னய்யா காரணம்? அப்ப பார்த்தார்.
ஆமா, யார் பார்க்கின்றார்?
யாரு? விஸ்வாமித்திர மகரிஷி தசரத சக்கரவர்த்தியை பார்த்து கேட்டார்.
கேட்கின்றார்.
ஏ தசரதா, நாட்டு மக்கள் எல்லாரும் நடந்தானா?
தசரதா நலந்தானா?
ஊர் உலகத்துல எல்லாரும் நடந்தானா?
அனைவரும் நலந்தானா?
உன் மனைவிமாரில் கோசலை, கைகேசி, சுமத்தரை மூன்று மனைவிமார்களும் நடந்தானா?
ஆமா, கோசலை, கைகேசி, சுமுத்திரை மனைவிமார்களும் நலந்தானா?
ஐயா எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்ன, அனைவர்களும் நாங்கள் நலமாக இருக்கின்றோம்.
ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தின் மகிமையினாலே அங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
மகிமையினாலே எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்.
சரிதான்பா.
ஆமா, ஏ தசரதா, ஆமா, மூத்த மகன்,
ஏ தசரதா, உன்னுடைய மகன் மூத்த மகன் நல்லவன், நாலு மகன்ல மூத்தவர் ராமனுடைய பெயர்
ஆமா, ராமனுடைய பெயர்
இந்த உலகமெல்லாம் கொடிகட்டி பிறக்கப்பா.
கொடியட்டி பறக்கின்றது.
ஏ தசரதா, ராமர் அப்படி இருப்பாரு, ராமன் இப்படி இருப்பான், அவர் அதை செய்வார், அவரை போல வெல்லாளன் யாரும் இல்லை, ராமருக்கு இணை ராமர் தான் அப்படின்னு இந்த உலகமெல்லாம் பேசுறாங்களே.
ஏ தசரதா, ஆமா, இப்படி இருப்பான், அதை செய்வார், யாரும் இல்லை. ஆமா, பேசுகிறார்களே.
ஏ தசரதா, நலந்தானா?
ஏ நலந்தான் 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 சுவாமி.
சுவாமி, என் மகனை பத்தி நீங்க பேசுறதை கேட்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சுவாமி, ஆமா, கேட்க கேட்க எனக்கு ஆனந்தமாக இருக்கின்றது.
இருக்க எதுக்கு?
எதுக்கு இருக்கே, எதுக்கு சந்தோஷமா இருக்கு?
என் மகனை நீங்க புகழ்ந்து பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு
ஆமா, சந்தோஷம் தாங்க முடியல சாமி.
சாமி. அது இருக்கட்டும், நீங்க இங்க வந்த காரணம் என்ன ஐயா?
இருக்கட்டும், ஆ, அதை சொல்லுங்கள்.
அதை சொல்லுங்க, என்ன காரணம்னு என்கிட்ட சொல்லுங்க
ஆமா, சொல்லுங்க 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 என்று ஆமா
என்று விஸ்வாமித்திரரிடத்திலே தசரத மன்னன் கேட்ட ஒருவனே அவன் பார்த்தார் விஸ்வாமித்திரர்.
கேட்டவுடனே விஸ்வாமித்திரர், ஆமா,
அது ஒண்ணுமில்ல தசரதா, நான் வாழ்ந்து வரக்கூடிய மலையிலே
நான் வாழ்ந்து வரக்கூடிய மலையிலே ஆ கொடிய அரக்கி,
கொடிய அரக்கி, அரக்கிகளுக்கெல்லாம் தலைவி மாதிரி ஒரு ஆணவம் பிடித்தவள்,
ஆமா, ஒரு ஆணவம் பிடித்த அரக்கி,
ஆணவம் பிடித்த அரக்கி என்ன செய்தா தெரியுமா?
ஆமா, என்ன செய்கின்றார்?
நான் ஒரு வேள்வியை வளர்ப்பேன், அந்த வேள்வியை அழிப்பதற்காகவே நேர வருவா, சிறுநீர் பொழிவா, வேள்வியை அழிச்சிருவா.
வேள்வியை வளர்ப்பேன். ஆமா, வருவா, சிறுநீர் பொழிவா, அழிச்சிட்டு போயிருவா.
சுவாமி, இதையே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன என்ன செய்ய, என்னைய பிடிச்ச நேரம் நான் உங்ககிட்ட தான் சொல்லணும்.
இருக்கட்டும், ஆனா என்கிட்ட ஏன் சுவாமி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, ஆனால் அந்த காரணத்தை சொல்லுங்கள் தசரதா.
தசரதா, அது சொன்னோம்னா காரணம் இருக்கும், கொஞ்சம் பொறுமையா கேளு.
இருக்கும், அவசரப்படாத, பொறுமையா கேளு.
சரி சுவாமி சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
ஏ தசரதா, அந்த அரக்கியை கொன்றால்தான் நான் என்னுடைய வேள்வியை வளர்க்க முடியும்.
ஏ தசரதா, ஆமா, வளர்க்க முடியும்.
ஆகையினால் ஏ தசரதா, எனக்கு உன்னுடைய உதவி வேண்டும்.
ஆகையினால் ஏ தசரதா, ஆ உன்னுடைய உதவி வேண்டும்.
உன் உதவியை கேட்டு உன்னை தேடி நான் தஞ்சம் புகுந்திருக்கேன்.
ஆமா, தஞ்சம் புகுந்திருக்கிறேன்.
எனக்கு நீ உதவி செய்ய முடியுமா?
செய்ய முடியுமா?
ஐயா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க?
என்ன என்ன இப்படி கேட்டு விட்டீர்கள்?
என்கிட்ட நீங்க கேட்கலாமா?
ஆமா,
நீங்க கேட்டது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு உதவி பண்ண
ஆமா ஆமா,
ஆமா, ஆ கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆகையினால் ஏ தசரதா, உன்னால செய்ய முடியுமா?
ஆகையினால் ஏ தசரதா, ஆ முடியாது முடியாது.
முடியாது முடியாதுன்னா முந்திட்டு வந்துருக்கியா ஐயா?
ஆமா ஆமா, என்ன ஏ தசரதா,
ஆனால் ஏ தசரதா, சுவாமி உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேளுங்க.
ஆ கேளுங்க கேளுங்க.
அப்பந்தானே நான் என்ன என்னால முடியுமா முடியாதான்னு சொல்ல முடியும்.
ஆ முடியும் முடியும் முடியாதா என்னன்னு சொல்ல முடியும்.
அப்பா, அரக்கியை கொல்வதற்கு
என்ன அரக்கியை கொல்லுவதற்கு ஆ உதவி வேணும்.
உன்னுடைய உதவி வேணும். சுவாமி, அரக்கியை கொல்வதற்கு என்னோட உதவி வேணுமா?
என்ன ஆ வேணும் வேணும்.
ஐயாவே குலகுருவே, நான் ஆனப்பாடதாரேன் ஐயா,
குலகுருவே
தாரேன் ஐயா, ஐயா தாரேன் ஐயா, தாரேன் ஐயா, ஐயா தாரேன் ஐயா,
என் குதிரை பாடதாரேன் ஐயா, நான் வெட்டும் பாடதாரேன் ஐயா, என்னுடைய ரணப்படையும் தாரேன் ஐயா, சண்டை செய்ய படைகள் தாரே
பாடைகள் தாரே படைகள் தாரே
ஐயா, படைகள் தாரே, ஐயா சம்மதமா குடகுருவே படையல்தாரே. இந்த அயோத்தி நாட்டு படைகள் எல்லாம் அடியே நானும் தாரேன் ஐயா.
படையாளெல்லாம் தாரே அனையா சக்கரவர்த்தியே
இந்த தசரத சக்கரவர்த்தி அவர் தானே அவர் சொல்லும் போது அங்க பார்த்தாரே ரிஷி அவர்தான் எம்ம தசரதரே, ஏ வார்த்தை ஒன்று சொல்லை கேளு, எனக்கு இத்தனையோ வேண்டாமப்பா, ஏ என் மகனே தசரதரே, எனக்கு அத்தனையும் வேண்டாமே, எனக்கு அத்தனையும் வேணாம், ஹரி ராமனை நீ தந்து வீடு.
சொல்லும் போது ரிஷி அவர்தான்
போடே போ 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 போடுறாஜா.
விளையாட்டா இருக்கு.
ஒருவேளை பானம் தடம் மாறிச்சுன்னு வை, அம்மா மேல பட்டுரும்.
ஆமா ஆமா, அம்மா மேல பற்றும், மேல பட்டா பயங்கரமா கோவப்படுவாங்க.
மேல பட்டா கோவப்படுவாங்க.
கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நேர நம்ம அம்மா கைகேசி அம்மாட்ட போய் சொல்லிடுவாங்க.
அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து பொறுமையா இருக்கணும்.
ஆமா, பொறுமையா இருக்கணும் அண்ணா.
அண்ணா ஒரு தப்பும் நடக்காது அண்ணா, நீங்க பொறுமையா இருங்க.
நடக்காது நடக்காது, இருங்க இருங்க.
நான் தானே போடுவேன், நீங்க மறு வானத்தை போட்டு அடைங்க அண்ணா.
ஆமா, அடங்க அடங்க.
உடனே சரி என்று சம்மதித்து இளைய பெருமாள் பானத்தை போட மறுவானம் போட்டு அந்த ஓட்டையிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி விழாம ஹரி ராமச்சந்திரன் மறுபானம் போட்டு அடைத்தார்.
சரி என்று சம்மதித்து பானத்தை போட ஆமா அடைத்தார்.
அடைத்த உடனே அப்ப அதோடு விட்டாரா?
அடைத்த உடனே ஆமா விடவில்லை விடவில்லை.
அதோடு விடல. அதான் அங்க ஆறே முக்காலும் அரையும் காலும் சேர்ந்து இருக்கு,
ஆமா, அவரை பிடிச்ச நேரம் அவரை விடல.
விடல.
ஆமா அண்ணா பாத்தீங்களா?
அண்ணா பாத்தீங்களா என்ன
ஆமா, ஒரு சொட்டு தண்ணி சிந்தாம நம்ம கரெக்டா அந்த குடத்தை அடைச்சிட்டோம்.
அது இல்லைன்னா இந்த உலகத்துல இந்த அயோத்தி நாட்டுல நம்ம அப்பா நம்மகிட்ட என்ன சொல்லி, அதுவும்
ஆமா ஆமா, ஏற்குமா? நமக்கு எவ்வளவு ஒரு கவலையா இருக்கு.
நம்ம அம்மாவுக்கு பணிப்பெண் அப்படி இருக்கலாமா?
ஆமா, இருக்கலாமா?
அங்க பாருங்க அண்ணா, அவங்களோட முகத்தை பாருங்க, அவங்க அழக கெடுக்கிறதே அந்த கூண்டா.
அப்ப நம்ம என்ன செய்யலாம்? முகத்தை பாருங்க. ஆமா, அந்த முதுகுல இருக்க அந்த கூணுதான்.
அண்ணா அந்த கூடை நிமித்திருங்க அண்ணாங்காரு.
அண்ணா ஆ நிமித்திருங்க அண்ணா ராமச்சந்திரன்.
பார்த்தார் ராமச்சந்திரன்.
ஆமா என்ன?
அப்பா ஏ லட்சுமணா, அங்க போய் இங்க போய் கடைசியில எங்க போய் கைய வைக்க தெரியுதா?
ஏ லட்சுமணா, ஆமா.
அம்மாவுக்கு தெரிஞ்சா ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்கலன்னு வை,
தெரிந்தால் ஆமா ஆ பிடிக்கலன்னு பார்த்தா நம்ம என்ன செய்ய?
நம்ம நிலைமை என்ன ஆகும்? என்ன செய்ய முடியும்?
ஏதாவதுமா என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்ன சொன்ன? இது விபரீதத்துல முடிஞ்சிரும் அப்பா,
இந்த விளையாட்டு வேண்டாம் அப்பா.
விளையாட்டு விபரீதமாயிரும் வாங்கிட்ட சொன்னோம்ல, கேட்டியா?
ஆமா. நீ கேட்டாயா?
இப்ப பாரதி எங்க வந்து நிக்குது?
நிக்கு நிக்கு நிக்கு.
மறுபானத்தை போட்டார்.
ஆமா.
மறைந்த கூனை மறுபடியும் வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
கூனை தூக்கி குடத்துல வச்சா, குடத்தை தூக்கி கூன் மேல வச்சா, மந்தார நடந்து வாரவா சும்மா வாராளா?
குடத்துல வச்சா, கூணு மேல வச்சா, அவ சும்மா வருவாளா?
ஏ ராமா, இப்ப சொல்றேன் கேளு, என்னுடைய கூனை ஒரு விளையாட்டு பொருளாக்கி.
ஏ ராமா, நல்ல கேளு. ஒரு விளை